வாசிப்பது சரவணன். நெலாக்கோட்டை பஜாரில் காட்டு யானை ஊருக்குள் நுழைந்து சாலையில் வந்த காரை தாக்கியதால் பெரும் பரபரப்பு. நீலகிரி மாவட்டம் கூடலூரிலிருந்து கேரள மாநிலம் வயநாட்டிற்கு செல்லும் சாலையில் நெலாக்கோட்டை பஜாரில் காட்டு யானை ஊருக்குள் நுழைந்து சாலையில் வந்த காரை தாக்கியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தினமும் இரவில் சில நேரங்களில் பகலிலும் ஊருக்குள் காட்டு யானைகள் நுழைந்து பல்வேறு சேதங்களை ஏற்படுத்தி வருகின்றன. இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் போராட்டம் எதிரொலியாக கும்கி யானைகள் வரவழைக்கப்பட்டு எல்லையோர கிராமங்களில் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக காட்டு யானைகள் வருகை ஒரு நாள் மட்டும் கட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கூடலூர் நெலாக்கோட்டை பகுதியில் நடமாடிய யானை சாலையில் வந்து கொண்டிருந்த காரை வழிமறித்து தாக்கியதில் கார் சேதமடைந்தது. காரில் பயணித்த 4 மைல் பகுதியைச் சேர்ந்த தம்பதி மற்றும் குழந்தை சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். காயமடைந்த மூவரை நெலாக்கோட்டை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. முதுமலையிலிருந்து வெளியேறிய காட்டு யானை கூடலூர் மாக்கமூலா பகுதியில் நுழைந்தது. மாக்கமூலாவிலிருந்து தொரப்பள்ளி தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு யானை உலா வந்தது. யானைகள் அடிக்கடி குடியிருப்பு பகுதிகளிலும் மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதிகளிலும் உலா வருவது பெருத்த அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
നിങ്ങൾ ഏവരും.
അതാ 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 അതാ.
പേടിച്ചില്ല പാവട്ടോ.